பொங்கற டேய் தம்பி அக்கா மாமா வரதுக்குள்ள நம்ம வேலைய முடிச்சிடணும் ஊரில என்னென்ன இருக்கு மோர் முறுக்கு வெண்ணெய் இருக்கு வெண்ணே கண்ணே திருடி சாப்டாரு வாயில தான்டா எப்படின்ன எடுக்குது நான் குடுறேன் நீ ஏறி எடுத்துருங்க சரினே ஏய் வெண்ணெய் எங்கடா கொடுத்துறனும் ஆனா நான் கண்ண பரம் பறேடுங்கடா ஐயோ வேலை நீ எப்போடா ஊர்ல இருந்து வந்த இப்பதான் வந்ததுமே எங்களுக்கு ஒண்ணுமே சாப்பிட ஐயோ உடைச்சது இந்த வேலை பையக்கா புரியல என்ன இருக்குன்னு கேட்டான் மோரும் என்ன இருக்குன்னு நாங்க சொன்னோம் எங்களை குனிய வச்சு ஏறி எடுக்கிறோம் உடைச்சு போட்டாக்கா இடுப்பு இடமாறி போச்சுக்கா வீட்டுக்குள்ள வந்ததும் குறிப்பான உடைச்சிட்ட இனிமேல் என்னென்னலாம் உடைக்க போறியோ நீ இருக்க வேண்டியதே இந்த வீட்டுல இல்ல மாட்டு கொட்டகையில் வாடா வாடா ஏயோ அடிச்சிட்டு போறான் ஏய் இப்படி திடுது பண்ணு வேலை கட்டா எப்படி வேலை என்ன கடையில் வைக்கிறது வாங்கி கொடுக்கறதுக்கு சரி சரி உனக்கு என்ன வேலை தெரியும் நான் எல்லா வேலையும் பார்ப்பேன் கலெக்டர் வேலை காலியா இருக்கா பாக்குறியா இடிச்சேன் அண்ணே மச்சான் ரொம்ப விவரம் என்ன வேலை போட்டு கொடுப்போம் என்ன வேலை போட்டு கொடுக்கலாம் உனக்கு வேலை ரெடி என்ன வேலை உனக்கு தேவை சம்பளம் நாங்க சொல்ற வேலையை செய்யணும் ஆ வா ஓ பார்த்தண்ணே மாங்காயை பறித்து போடுறேண்ணே நீங்கள் கீழே விழுந்துராதிங்க அண்ணன் செட்டா சொத்து புறா என்கிட்ட சாகட்டும் உதவு உங்களை சாகடிப்படேன் ஏய் விழுங்க பொறுக்க என்னமோ அடுத்தவன் தோட்டத்தில் திருடம் அந்த மாதிரி அவசரப்படுறீங்க மெதுவாக பொறுக்கலாம் நீங்க தெரிய மாட்டிருச்சு என்னடா மாங்காய் மேல வருது அது பந்து மாங்காயா போட்ட விதத்தில் எகிரி மேல வந்துருச்சு நல்ல தூக்கி போட்டு கண்ணு மாங்காயின்னு சொல்லுவியா அப்புறம் சம்பளம் கிடைக்காது ஒழுங்கா பொறுக்கு நமக்கு அந்த வேலை சரியா வராது நீங்களே பொறுக்கிங்க வீட்டுக்கு போறேன் போயிடுவேணி காசு இல்லாம எங்க வீட்டுக்குள்ள போன எங்க அக்கா சேர்க்காத உடனே காசு தானேன்னை <editors> <pad parengas> <ield pigs in my diet> <three> பஞ்சாயத்து ஆரம்பிச்சிடலாமா பஞ்சவர்ணா சொல்லு எங்க தோப்புல மாங்கா திரு இந்த ஆளை நான் கையும் களவுமா பிடிச்சிருக்கேன் எத்தனையோ நாள இந்த மாதிரி நடக்குது பஞ்சாயத்துல இந்த ஆளுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் ஏண்டா பஞ்சவர்ணம் சொல்றதெல்லாம் உண்மையா நீ மாங்கா திருண்ண அது வந்து மாமா என்னோட வெள்ளை பசமாட்டுக்கு கருப்பு பெயிண்ட் அடிச்சு

பஞ்சாயத்து இங்க நடக்குது கொஞ்சம் கூட மதிக்காம எங்கடா போயிட்டு வர அவசரமா இருந்துச்சு போயிட்டு வந்தேன் இதுக்கு போய் கோச்சுக்கிறீல ஐயா நான் தான் பஞ்சாயத்து தலைவர் இருந்தாலும் தப்பு பண்ணவன் என் மருமக நான் தீர்ப்பு சொல்றதை விட நீங்க தீர்ப்பு சொல்றதுதான் நியாயம் இப்போ என் மகளே கையும் கலவுமா பிடிச்சிருக்கிறா அதனால ஒரு ஐம்பது ரூபாய் அபராதம் போடுங்க அவனுக்காக நானே அவராத்த கட்டிடுறேன் ியா நான் உண்மையை சொல்லியிருந்தேன் நீங்க நூத்தி ஐம்பது ரூபாய் அபராதம் கட்ட வேண்டியிருக்கோம் என்னடா சொல்ற ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா மூணு பேருக்கு நூத்தி ரூபாய் மூணு பேருக்கு மச்சங்க தானே

உன்ன கட்டிட்டோம் பாரு என்ன சொந்த எனக்கு மாமா அடிச்சுட்டாருக்கா உங்களுக்காக உள்ள கொழுக்கட்ட செஞ்சு வச்சிருக்கேன் ஓய் நீங்க போகும் ஐயா பெரியவங்க நீங்க என் வீட்டுக்கு சம்பந்தம் பேச வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க ஐயா செஞ்சு வைக்கிறது இது ஐநூறாவது கல்யாணமுங்க ஆப்பிள தம்பி என்ன படிச்சிருக்காரு நான் பள்ளிக்கூடமே போனதில்லைங்க அப்படி போடு அது எல்லோருமாரு என் பள்ளிக்கூடத்துக்கும் காலேஜுக்கும் போய் படிக்கவே தவிர வேத பாடசாலையில வேலை செஞ்சிட்டு இருந்தாரு அந்த சசி கவசம் இருப்புகள் தேவாரம் கொக்கோ சாஸ்திரம் காமசாஸ்திரம் இதெல்லாம் படிக்கல சொல்றேன் எவ்வளவு நேரங்க இந்த பட்டயம் கோட்டையுமே பாக்குறதுல பொண்ணுங்க ஒண்ணு உன் பேர் என்ன பொண்ணு கற்பு அப்படி போடு ஆ கரிசி மாப்பிள்ளை ஒரு தடவை பாத்துக்குமா அப்படியே ஐயாவையும் பாத்துக்க முருகப்பா

அவர்களாவது கல்ல தூக்கி போட்டா பஞ்சவரணம் பஞ்சாயத்துக்கே இழுத்துருவா பெரிய பாறாங்களை வேலு பையன் உட்காந்துருக்கான் இந்த பயனால தானே நம்ம மாமாட்ட அடி வாங்கணும் ஆமாண்ண இவனை பஞ்சவரண திட்ட மாட்டி விட்டுருமா நல்ல யோசனை வாங்க பாரு ஏப்பா வேலை

அந்த சூலூர் கவுண்டருக்கு ரெண்டு லோடு சரக்கு அனுப்பி சொன்னேன் அனுப்பிச்சியா சரக்கா அத்தையா கள்ள சரையா தங்க இதெல்லாம் வேண்டாம் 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 என்னையா வேண்டாம் என்ன வேண்டாம்மா இந்த காய்ச்சறது கடத்துறது பொண்களை கற்பழிக்கிறது இதெல்லாம் நம்ம உத்தியோகம் இல்லை இதெல்லாம் அந்த கட்டப்பாய ராமநாத உத்தியோகம் நான் ஒரு கௌரவமான காரியதரிசி நம்ம உத்தியோகம் எல்லாம் துறக்கிறது மூடுறது இப்ப என்ன சொந்தப்பட்டு சொல்லிட்டேன் இப்படி கேளுங்க அவனுக்கு எல்லாம் சில்ற பயிலுகா சில்றையெல்லாம் ஏமாத்துறானுங்க ஒன்னும் நம்ப முடியல அதுக்கு தான் ஒன்னு அனுப்பலாம்னா நீ கௌரவமான காரியதரிசி

இவனர் உட்டா வெள்ள பிராந்தினி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதியே பண்ணிடுவானுங்க ஓட்டுறாதீங்க குடியா அதிகாரப்பா குடிக்க மாட்டேன்னு சொல்றேன் நம்ம ஊர்ல இப்படி ஒரு ஊட்டம் குடுத்துறா குடிக்க மாட்டேன் அட பிடிக்காம குடியா குடிக்க மாட்டேன் டேய் படிக்க மாட்டேன்னு சொன்னாலும் உட்டுறுவோ ஆனா குடிக்க மாட்டேன்னு சொன்னா உடவே மாட்டோம் ஏன்டா குடிக்க மாட்டீங்க வீட்டுல பொண்டாடி உடம்பு சரியில்லை இந்த கூலி வாங்கி தான் மருந்து வாங்கணும் இதுவும் மருந்து தாண்டா வாங்கிட்டு போய் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு எல்லாம் ஊத்தி குடுங்கடா நாசமா போனவனுங்களா உங்ககிட்ட என்ன பேச்சு ஐயா நம்ம வயல்ல வேலை செய்யறேன் ஏன்னா சரி கூலி இருபது ரூபான்னு சொல்றாங்க பத்து ரூபா தர்றாங்க மீதி கேட்டா ஒரு காய்ச சாலாயத்தை கொடுத்து சரியா போயிடுச்சுங்கறாங்க இது என்னங்க நாயம் டேய் அவன் நியாயத்தை சொல்றான் அவனுக்கு இருபது ரூபா கொடுத்து அனுப்பு ஐயா நீங்க நல்லா இருக்கனேயா அப்ப நான் நல்லா இருக்க மாட்டாடா சேத்தோடி என்ன அவன் குடும்பத்துல எத்தனை பேர் வைக்கிறாங்க ஆறு வயசு பிள்ளைங்க மூணு பேர் அந்த மூணு பேர்த்த விட்டுட்டு மத்தவங்களையெல்லாம் திருத்தி கட்டிட தர்றீங்க அப்படி பாடு ஏ அன்னைக்கு பஞ்சம் வரணும் உன்னை பஞ்சாயத்துல நிறுத்தி நிறுத்தி இருந்தா பரவாயில்லையே கண்ணத்துல போய் அடிச்சு விட்டா அவளை சும்மா விடக்கூடாது பழிக்கு பழி வாங்கணும் ஆமா பழி வாங்கணும் என்னென்ன பண்ணலாம் ஐடியா வச்சிருக்கேன் என்ன ஐடியா அடே பெரிய குளியா தோன்றணும் அதுக்கு மேல சத்தியப்பட்டு மூடி இருந்த பஞ்ச வருவா தங்கச்சி இங்க உன் தோடு விழுந்துருக்கு அது உடனே தான் பாருன்னு சொல்லணும் உடனே டப்ப டப்பன்னு ஓடி வருவா டப்பக்கடின்னு விழுந்துருவா ஐயோ கீழே வந்து அடிபட்டுருமே அடிச்சேன்னா அவன் அடிச்சா இல்ல ஆமா மன்னிப்பு கேட்டாத்தான் உள்ள இருந்து வெளிய எடுத்து விடணும் மன்னிப்பு கேட்கலைன்னே அப்படியே விட்டுட்டு போயிடுவோம் சிஷ்கர் நல்லா வேண்டிக்க இது ராசியான கோயிலு ஷாஜகான்னு மும்தாஜ் இங்கதான் வந்து சாமி முட்டு போறாங்களாம் உடனே கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு ஷாஜகான் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கும்னு வேண்டிக்க கிடைச்சிட்டார் பிரதர் ராஜகாரன்னு கிடச்சிட்டாரா இல்ல பிரதர் அம்மாவாசை அன்றைக்கி என்கிட்ட தகராறு பண்ணான்னு சொல்லல அந்தா நிக்கிற

இவனை சீவரதுக்கு ஏழு ரூபா அதான் இனிமே இந்த வாயால இளனி மட்டுமல்ல எதையுமே இவன் குடிக்க கூடாது இந்த கண்ணால எதையுமே பார்க்க கூடாது எந்த பொண்ணையும் பார்க்க கூடாது இவன் அப்படி எடுத்துட்டு போய் என் எதிரிலேயே சீவு அந்த லெப்ட் வாய் ஓரம் ஒரு குத்து குத்து அந்த லெப்ட் கண்ணுக்கு மேல ஒரு குத்து குத்து அப்படி போட்டு மதிப்பு கேட் மன்னிச்சு மனிச்சுங்களா மன்னிச்சு வாயு கண்ணு கரெக்ட் நான் சொன்ன இடத்துல கரெக்டா அடிச்சிருக்கான்

பின்னாடி வாய் நான் இப்படியா வேலு அவசர அவசரமா விக்கு விற்க போகுது யோ! ஏன் அழற மா கோழியை திருட்டு உன்னும் பஞ்சாயத்துல விட போறெல்லாம் ஒண்ணும் இல்ல பாரு இந்த கோழிய நீ வித்து சரி வறுத்து சாப்பிட்டாலும் சரி நீ என்ன வேணாலும் பண்ணிக்க இந்த கோழியை நான் தான் உங்க விட்டு குடுப்பேன்னு யாருக்காவது சொன்னு மாயாண்டி சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டாங்க இதுல ஆம கோழி எது பொம்பளை கோழி எது சரி நானே பாத்துக்கறேன்

அதை உரிச்சு மசாலா தடவறாளே ஐயா কই நெஞ்சில அடிச்சાળ ஐயோ ஐயோ ஐயா ஐயோ மரியாதையா உண்மைய சொல்லு இது திருட்டு கோழி தானே நான் திருடுவே இல்ல மாமா কই சொன்ன கொண்ணுடுவே சொல்ற ஒருத்தர் கொடுத்தாங்க யாரா கோழி விஷயத்தை यार சொன்ன சொன்னே மாயாண்டி யாரும் குடுக்கல நான் அத திருடுறேன் இப்படி எல்லாம் கேட்டா சொல்லு மாமா

சொல்ல சரிங்கண்ணா அண்ணவா என்ன ஒண்ணுண்ணா தோறும்மா என் வாழ்க்கையே உங்கள்தான் இருக்குமா தான் வர ஆ வர வர அத்தான் இன்னைக்கு எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாக எத்தனை தான் நான் ஆத்தோரமோ ஜன்னலோரமோ ஏங்கிட்டு இருக்கிறது நான் வாழ்ந்த அவங்களோட தான் வாழ்வேன்னு முடிவு பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சிருமா நாம ரெண்டு பேரும் திசை மாறிய பறவைகள் என்னை மறந்துரு என் இதயத்துல ஏற்கனவே ஒருத்தி குடியறிட்டா இனிமே நான் யாருக்கும் வாடகைக்கு விட முடியாது அவ ஒருத்திக்கிட்டா சொந்தம் தான் ஆத்தங்கரைக்கு போனாலும் சரி ஒலத்தங்கரைக்கு போனாலும் சரி சந்திராவதன் நம்ப வதனமே சந்திர பின்பமே லாலே யாருக்கும் வாடகைக்கு விட முடியாது அவ ஒருத்திக்கிட்டா சொந்தம் ஆஹ் சந்திராவா ஆஹ் சந்திராவேதான்

இந்த மாதிரி விஷயங்களை சொன்னா பொட்டுனு போயிடுவானுங்க சரி கெட்டு போன ஒருத்தனுக்கு அவளை கட்டி வச்சிட வேண்டியதுதான் வேணாங்க இருக்கேங்கிறியா இருக்கேங்க நானே கல்யாணம் முடிச்சுக்கிறேன் இல்லப்பா அவ ஓகே அவ கெட்டு போனவ விடுங்க நீ கட்டிட்டு போனதுக்கு பின்னால உங்க குடும்பத்துல ஏதாவது பரவாயில்ல சரிங்கிறியா சரி சரியா அப்படி அமாவாசை இந்த சந்திரனையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் சாஜகான் மும்தாஜா பாத்துக்கிட்ட மாதிரி ஏன் சிச்சிரை நீ பத்திரமா பார்த்துக்கிறா? ஏய் அது வேற பொண்ணு இந்த சேட்டையல்லாம் நீ என்கிட்ட வெச்சுக்கு கூடாது ஏன் சிச்சிரை கண்களகாம் பார்த்துக்கிறானா நீ வேற பொண்ணு சொன்றியேடா அதை விடுங்க இவ்வளவு நாளா வளத்தை எங்க அக்காட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல என் தம்பி பவர்ணமி பாட்டமி இவங்கிட்ட கூட சொல்லல உங்க தங்கச்சி கெட்டு போனவனு தெரிஞ்ச நான் கெட்டிக்கிட்டேனே அதை நினைச்சாதான் என் மனசு தாங்கல அப்படி போடு மச்சான் விதவிகள் மறுவாழ்வு திட்டம்னு ஒண்ணு இருக்கு அரசாங்கத்து கிட்ட சொல்லி உனக்கு ஒரு அவார்டு வாங்கி தரேன் அவார்டு எல்லாம் சாதாரணமா கிடைக்குமா இப்படிப்பட்ட தியாகிகளுக்கு தான் கிடைக்குமா சான்ஸ் மச்சா பாசமலர் மாதிரி என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் கைய விட்டு நோண்டிராதரா அண்ணா மலர்களை போல் தங்கை உறங்குகிறா

நம்ம கல்யாணத்தையும் முடிச்சுட்டேன் அப்ப உன் கருப்பு கிடலையா கருப்பு வாங்க வீட்டுக்கு போலாம் குழந்தைக்கு எதுக்கு வாங்க வாங்க வணக்கம் ஏ துபாய் துபாய் பையா செல்லம் சையா சொய்யா சொய்யா ஏ அப்படி செய்யாதே கேக்கு பிடிக்காது இப்படி செய் சரி இப்படி வாங்க இப்படியே வாங்க உட்காருங்க அரே கொப்பரக்கா கொய்யா என்ன சொல்றீங்க ஏ குனிஞ்சு உட்காரு சொல்லுது நானும் கொப்பரக்காய் கொய்யா ஏ குனியாமலே உட்காரு அரேய் இவருதான் துபாய் சேக்கு நீங்க ஐ அம் அரேபியா கேக்கு சந்தன பொட்டி அனுப்பிச்சிருந்தீங்களா வல்லீங்களா சத்தாரா வத்தார என்ன சொல்றாருங்க தெரியுங்க அரே ஆஹ் தெரியும் ஏ நீ என்ன மரியாதை வச்சிருக்கிற நீ அனுப்புன சந்தன போட்டி வரல வெத்தரை போட்டி வரல துபாய் சேக்கு என்ன சாதாரணமா அவர் துபாயிலே ஆயிரம் ஓட்டக்கம் மேய்ச்சி நிக்கிறாரு அவரே மேய்க்கிற ஆர்வி கட்டம் உந்தோம் அவரா மேய்க்கி ஆள் வச்சு மேய்க்குது உன் மேல கோச்சுட்டு ஷேக் துபாய்க்கு திரும்பி போறதுக்கு ரயில விலைக்கு கேட்டாரு அங்கே தண்டவாளம் இல்லாதாலே திருப்பி கொண்டாந்து கோப்பரக்கா கொய்யா இந்த ஒரு தடவை மணிஞ்சு கேக்கு இது மொட்டும் நடக்காத நான் பாத்துக்கிறேன் ஏ பஞ்சாதி கஞ்சாதி கவுண்டகா என்ன ராமகா வல்கா வல்கா வேகாக திரும்பி என்ன கேட்க வல்கா வள வளனு பேசாதே வியாபாரத்தை முடிச்சு சொல்லுது முடிச்சுடு வா டே சந்திரபுட்டி அப்ப கேக்க இல்ல போறானே டே ராமநாதா வந்துடுங்க ஏ குப்புக்கோ ஏ சைத்தான் பால புடிங்கி வெளிய எதுக்கு துபாயில தண்ணி போடா ஷேக் இவரே உட்கார்ந்து இருந்தோம் ஓஹோ ஏ பச்ச கல்கா பைசா இன்னங்க ரெண்டு கிளாஸ் நீங்களே குடிக்கறீங்க நான் அவரு குடிக்காதெல்லாம் நான் அதுக்கு தான் என்ன யூ கோ என்ன மீண்டும் என்னது மீண்டும் மீண்டும் எல்லாம் பேசுறாரு ஏ மீண்டும் கோயிலா படம் இல்ல அது அங்க நல்லா ஓடிச்சு அத பாத்து இது கத்துக்கிருச்சு கவுண்டகா கிறிஸ்கா கே ரேட்டு ஏ தூக்கி பார்த்து ரேட்டு கேட்க சொல்லுது ரேட்டு அத அப்புறமா பேசிக்கலாம் முதல்ல பார்ட்டி முடிச்சுக்கலாம் பார்ட்டி கே பார்ட்டி நீங்க மயில் டான்ஸ் பார்த்திருப்பீங்க உயில் டான்ஸ் பார்த்திருப்பீங்க இப்ப குயில் டான்ஸ்